திருச்சிற்றம்பலம். சிவஸ்ரீ சத்யோஜாத தேசிகர் அவர்களின் பதிவு. தமிழ் வேள்வி வழிபாடு என்னும் பொய். திருச்சிற்றம்பலம். வேதம் என்ற சொல்லை தமிழ்ச்சொல் அல்ல என்று சொல்லும் புத்திசாலிகள் வேதம் என்ற ஒன்றே இல்லை என்னும் மதியிலிகள் வேதநெறி தழைக்கவும் மிகு சைவத்துறை விளக்கவும் வந்தவரின் கூற்றை ஏற்று எப்படி நடப்பர்? வேதம் என்பது வடசொல்லானால் திருமுறைகளில் நூற்றுக்கணக்கான இடங்களில் வேதம் என்ற சொல் வருகின்றது. வடமொழி எதிர்ப்பாளரான நீங்கள் அதை வைத்து ஏன் பிழைப்பு நடத்த வேண்டும்? ஆக கொள்கைக்கு ஒன்று பிழைப்புக்கு ஒன்று என்ன ஒரு கபட நாடகம் ஆடி மக்களிடம் பணம் பறிக்கிறீர்கள். நீதியில் ஒன்றும் வழுவேன் நிட்கண்டகம் செய்து வாழ்வேன் வேதியர் தம்மை வெகுளேன் வெகுண்டவர்க்கும் துணை ஆகேன். இது ஏழாம் திருமுறை எழுபத்து மூன்றாம் பதிகம் ஐந்தாம் திருப்பாடல். இதில் நிட்கண்டகம் என்பது வடசொல்லே. அடுத்து வேதியர் அதாவது அந்தணரை இகழேன், அப்படி இகழ்ந்தவர்க்கும் துணையாக இருக்க மாட்டேன் என்பது சுந்தரர் பெருமான் அருள்வாக்கு. வேதத்தை புறம் கூறி சிவாபராதம் சம்பாதித்து ஆச்சாரியர்கள் வாக்கை மீறி குரு துவேஷம் சம்பாதித்து நீங்கள் செய்யும் வேள்வியில் ஆகுதி பெற யார் வருவார்? திருமுறை வழி சிவபூஜையில் பார்த்தோமே ஆனால் அவை அனைத்தும் பார்த்திப பூஜாவிதி என்ற திருவாவடுதுறை ஆதீன வெளியீடான நூலின் மொழிபெயர்ப்பே ஆகும். ஐங்கலை பஞ்சகலா மந்திரங்கள் பின்வருமாறு. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, அது நிவிருத்தி கலை. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, பிரதிஷ்டை கலை. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வித்யை கலை. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, சாந்தி கலை. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, சாந்தி அதீத கலை. பஞ்சகலா மந்திரத்திற்கு பதில் திருவாசகப் போற்றித் திரு அகவலிலிருந்து இவை பயன்படுத்தப்படுகின்றன. ஐமுக மந்திரங்கள். ஓம் ஓம் ஈசானம் போற்றி, ஓம் ஏம் தத்புருடம் போற்றி, ஓம் ஊம் அகோரம் போற்றி, ஓம் இம் வாமதேவம் போற்றி, ஓம் அம் சத்யோசாதம் போற்றி. ஆரங்க மந்திரங்கள். ஓம் அம் இதயம் போற்றி, ஓம் ரீம் சிரசு போற்றி, ஓம் ஓம் சிகை போற்றி, ஓம் ஐம் கவச்சம் போற்றி, ஓம் ஔ முக்கண் போற்றி, ஓம் அம் ஆயுதம் போற்றி. ஐயா நடுநிலையாளர்களே, மந்திரங்களில் இந்த மொழிபெயர்ப்பு தேவையா? பீஜங்களை கூடவா மொழிபெயர்ப்பார்கள்? பீஜத்தை மொழிபெயர்த்தால் எப்படி அதன் ஒலி மற்றும் ஓசை மாறிவிடாதா? திருச்சிற்றம்பலம்.